வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினசரி நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையிலே தொடர்ந்து நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிகிட்டு இருக்கோம். இன்றைய நாள் 5/10/2024 இந்த நாளுடைய நட்சத்திர பலன்கள் இப்போ வழங்க இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5330 நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தினசரி நம்ம கொடுக்குற நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு எந்த வழியில் உதவியாக இருக்குது என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நான் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்து நீங்கள் பாட்டு கேட்டது நீங்கள் கேட்கலையான்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 47,000 பேர் 48,000 பேருக்கு கொண்டு போய் காட்டுது இந்த யூடியூப். ஆனால் பார்வையாளர்கள் பார்த்தாக்கா ஒரு 300 பேருக்குள்ளே தான் பார்க்குறாங்க. அதில் லைக் பண்ணுறவங்கன்னு பார்த்தா ஒரு 10-20 பேர் தான் பண்ணுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா அதுலேயும் 4 பேர் 5 பேர் தான் பண்ணுறாங்க. ஏன் இப்படின்னு தெரியல. பிடிக்கலன்னா காரணத்தை சொல்லுங்கள், தப்பு இல்லை. சரிங்களா? வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுற அன்பர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து வாங்க இன்றைய நாளுக்கான ராசி நட்சத்திர பலனை பார்க்கலாம். மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலனை இப்போ பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. பசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய மகத்தான நாளுங்க. இன்னைக்கு நண்பர்களால் சில நன்மையும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய உங்களுடைய திறமைக்கு மீண்டும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற நாளாக இந்த நாளாக இருக்கும். ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களை முக்கியத்துவப்படுத்தி சில விஷயங்கள் நடக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய மாற்றங்களால் நன்மை ஏற்படும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போக மாட்டீங்க.
மிதுன ராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் காத்திருக்கு இன்னைக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிதலுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் முழுமையடையும். ஆமாங்க. கடகராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் நீலம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தியின் நன்மையும் இன்னைக்கு காத்திருக்கு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னா நல்லதுங்க. குடும்பத்தாரை அனுசரிக்கணும் இன்னைக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடியாத பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும் இன்னைக்கு. சிம்மராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நல்ல செய்தி காத்திருக்கு உங்களுக்கு. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் பொறுத்தவரையிலையும் குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி. கன்னிராசி மேற்கு திசை அதிர்ஷ்டமான திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன சோர்வு மாறக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றாக்கா ஆதாயம் உண்டுங்க இன்னைக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தென்மேற்கு திசை அதிர்ஷ்ட திசையும், அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து சென்றால் நீங்கள் உயர்ந்த இடத்துக்கு செல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் தேவை இன்னைக்கு. வாகனங்கள் செல்லும்போது அவசியம் கவனம் தேவைங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுமை, நிதானத்தோட பொறுமை தேவைங்க. விருட்சக ராசி. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நன்மை உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேர மாற்றம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். தனுசு ராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மை ஏற்படக்கூடிய நாளாக உயர்ந்த நாள் இன்னைக்கு. உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு குழம்பிய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக மாறும். மகர ராசி. மகர ராசி அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகாரம், உங்கள் அதிகாரம் இன்னைக்கு கொடிகட்டி பறக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படுறதுக்கான சூழல் அமையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த நாளுங்க. கும்பராசி. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான சிறந்த நாள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு காத்திருக்கு. மீன ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்கன்னா நல்லது நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் கொஞ்சம் குறையும் இன்னைக்கு. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.